வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். விஷுவல் கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படுகிற காட்சி தொடர்பு துறையிலே இங்கும் லண்டனிலும் படித்த அருணாச்சலம் என்னும் ஒரு இளைஞர் அவர் தயாரித்திருக்கிற ஒரு குறும்படத்தை, 3 நிமிட படத்தை எனக்கு போட்டு காட்டினார். அந்த படத்தினுடைய பெயர் ரெஸ்ட் ரூம் என்பது. ஓய்வறை அல்லது கழிப்பறையில் நாம் எப்படி நடந்து கொள்ளுகிறோம்? கழிப்பறைக்கு வருகிற ஓர் இளைஞன் முகம் கழுவிவிட்டு அந்த தண்ணீர் தொட்டியிலேயே தன் வாயில் இருக்கிற ஒரு பொருளை துப்புகிறான். அது பபுள்கம். அருகில் இருக்கிற இன்னொரு இளைஞன், ஏன் இதை இங்கே துப்புகிறீர்கள், ஒன்று குப்பை தொட்டியில் துப்பி இருக்க வேண்டும் என்று சொன்ன உடனே, இல்லை இல்லை, அதையெல்லாம் அதோ நின்று கொண்டிருக்கிறாரே, அவர் சுத்தம் செய்வார் என்று ஒரு தூய்மை பணியாளரை காட்டுகிறான். துப்பியது நீங்கள், இதை ஏன் நீங்களே எடுத்து குப்பை தொட்டியிலே போடக்கூடாது, அவரவர் வேலையை அவரவர் தான் பார்க்க வேண்டும் என்கிறான். ஓ, துப்புவது உங்கள் வேலை, சுத்தம் செய்வது அவர் வேலையா என்று கேட்டுவிட்டு அதை எடுக்கச் சொல்லுகிற போது அவன் மறுக்கிறான். ஓங்கி அடித்ததற்கு பிறகு மூக்கிலிருந்து ரத்தம் வருகிறது. சுற்றி இருந்தவர்கள் ஓடி வந்து விலக்கிவிட்டு, இது என்ன ஒரு பபுள் கம்முக்கு இவ்வளவு பிரச்சனையா என்று கேட்கிறார்கள். இவன் சொல்லுவான், இது பபுள் கம் பிரச்சனை இல்லை, அவ்வளவுதான். ஒரு மிகப்பெரிய செய்தியை, சமூகத்தில் ஊடுருவி கிடக்கிற சாதியை, சனாதனத்தை 3 நிமிடங்களில் பளிச்சென்று அறைந்து சொல்கிறது அந்த குறும்படம்.